வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, இங்கேருந்து கொச்சின் போகிறோம், அங்கே wonderla வந்து பார்க்க போகிறோம். அதுக்காட்டி தான் வந்து இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரெயின் ட்ராவல் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் சேர்த்து எல்லாமே போகிறோம். அதில் ஒரு கேர்ளுக்கு வந்து பர்த்டே. ஸோ அவங்களுக்கு செலிப்ரேட்டும் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. ஸோ ட்ரெயின்காண்டி தான் வெயிட்டிங்கு. இன்னும் வரமாட்டேங்கிறாப்புல. வண்டி வண்டி ரயில் வண்டி காற்று கிடக்கிறோம்டா வாங்கடா அப்படின்ற மாதிரி தான் நின்றுக்கு இருக்கோம். இன்னும் வர காணோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நல்லா பயங்கரமான வைப்பில் இருக்கும். வந்ததுக்கப்புறம் இங்கே wonderla எப்படி இருக்குன்றதை ஒவ்வொன்றா அவங்களுக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறேங்க. ஓகேங்களா? ஓகே, எல்லோரும் வெயிட்டிங்கில் தான் இருக்காங்க நம்ம மாதிரியே. எப்படா வரும் இந்த ட்ரெயின் அப்படின்ற ஒரு வருத்தத்தோடையும் ஒரு ஏக்கத்தோடையும் தான் நிற்கிறோம். ஓகே, சீக்கிரமாக வந்ததுக்கப்புறம் உள்ளே ஏறினதுக்கப்புறம் அப்படியே நம்ம ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே போக வேண்டியதான்.
என்னோட ஃபேவரட் ட்ரிங்க் ட்ரிங்க் தானடா, ஞாபகம் இருக்கா?
அது ட்ரிங்க் இல்லை, கேக்கு.
ஒரு நாள் ஞாபகம் இருக்கா? நம்ம இது பண்ணணும்னு நினைச்சோம்ல, வாங்கணும்னு நினைச்சோம்ல.
வீடியோ எடுக்கவா?
சரி சரி சரி, விட்டு விட்டு. பாடுங்க.
Happy birthday எனக்கு
Happy birthday to you.
பர்த்டே பாரு.
நீ ஏன் பண்ற?
சரி, நீயே பாடிக்கோ
சரி சரி,
ப்ரோ. இந்த டைம்ல உங்க Comment விட்டீங்க, சாரி.
Thank you so much.
வீடியோ போயிட்டு இருக்க, தான் போட்டுருக்கேன்.
ஓகே கேஸ், ஓரளவுக்கு நம்ம பர்த்டே கேர்ளை வந்து ஓரளவுக்கு சந்தோஷப்படுத்தி கேக்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நைட் டைம். ஸோ சொல்லப்போனால் ஒரு 9 மணி இருக்கும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழைங்க. அந்த மழை, அந்த ட்ரெயினில் போகிற அந்த ட்ராவல், நம்ம எங்கே நோக்கி போய்க்கிருக்கோம் அதை இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அப்படியே ட்ரெயின்லேருந்து அப்படியே தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. தூக்கம்லாம் வரல. அந்த எக்ஸைட்மெண்ட்லேயே நாங்கள் ரசிக்க தான் ஆரம்பித்தோம் ஒழிய என்னடா மழை பெஞ்சு டிஸ்டர்ப் பண்ணுதே நினைக்கவே இல்லை. ஏன்னா இயற்கையோட இயற்கையாக நம்ம அப்படியே சேர்ந்துட்டோம். அப்படியே இங்கே பாருங்கள், அந்த கம்பியில் அப்படியே தண்ணி நிற்கிறதும் அந்த மழை பெய்கிறதும் சப்பா செம்மையாக இருக்குல்ல. ட்ரெயினும் ரொம்ப ஸ்லோவாக தான் போய்க்கிருக்கு. இனிமேல் தான் போக போக தான் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுவாப்புல. அப்படியே எங்களுக்கு பார்க்கும்போது அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது. ஃபுல்லாக அங்கிட்டு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. லைட்டு வர வெளிச்சத்தில் மட்டும்தான் அந்த மழைத்துளிலாம் தெரியுது. மற்றபடி ஓகே தான். ஓகேங்க, வந்து இறங்கியாச்சு. நம்மளோட கொச்சினுக்கு வந்தாச்சு. ரோட்டில் தான் நடந்துக்கிருக்கோம். இன்னும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம், எப்படி போகலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது போக ஒரு போட் ரைடு போகலாம், பீச்சுக்கெலாம் போயிட்டு அங்கே அப்படியே சுற்றி பார்த்துட்டு இது பண்ணலாம். ஏன்னா கொச்சின் வந்து அது மட்டும் பார்க்கக்கூடாது, சுற்றி இருக்க எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தோம். ஓகேங்க, அப்படியே பிளான் போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பிளான் போடுவான், எது சக்ஸஸ் ஆகுதோ அந்த நேரத்தில் அப்படியே போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். ஸோ சொல்லப்போனால் ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழுவோடு தான் போய்க்கிருக்கோம். ஸோ என்னோடய ஃபேஸ் இதில் காமிக்க மாட்டேன் ரொம்ப, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸை மட்டும்தான் காமிச்சிட்டே இருப்பேன், கோச்சிக்காதீங்க. ஓகே, இப்போ ஒரு பஸ்ஸில் தான் போய்க்கிருக்கோம். நம்மளோட கொச்சினில் நடுவில் வந்து கடல் சேர்கிற இடம் தான் இதெல்லாம். அந்த இடத்துக்கிட்ட பஸ்ஸில் ஏறி போய்க்கிருக்கோம். அந்த போட் ரைடு போகணுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு தான் பிளான் பண்ணுது. ஓகே, எல்லோரும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் போய்க்கிருக்கோம். அந்த போட் ரைடு எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். பயங்கரமாக ஒரு சன் வந்து மறையிற டைம். ஓகே, இருந்தாலும் எப்படியா டக்குன்னு போயிட்டு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் தான் கிளம்பிக்கிருக்கேன். பார்ப்போம் எப்படி அமைதுன்றதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படியே ஒரு சிரிப்போடு இருக்காங்க, இருந்தாலும் ஒரு களைப்போடவும் இருக்காங்க. அந்த ஒரு டயர்டு இருக்கும்ல, அந்த ட்ராவல் பண்ண டயர்டு. ஆனால் நமக்கு வந்து ரொம்ப டயர்டுன்றது சுத்தமாகவே இருக்காது எந்த ஒரு ட்ராவல் போனாலுமே. ஏன்னா அது பிடிச்சி தானே பண்ணுறோம், பிடிக்காம போனால் தான் அந்த ஒரு டயர்டு இருக்கும். மற்றபடி சொல்லவே வேண்டாம், பயங்கரமான ஒரு இது நல்லா இருக்குது, ஒர்த்து, அவ்வளோதான் ஓப்பனாக சொல்லணும்னா. இந்த கடல்லாம் அப்படி குதிக்கலாம் போலன்னு தோணுது, இருந்தாலும் ஆழமாக இல்லைன்னா தர அடிச்சுன்னா போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோடு போய்க்கிருக்கேன். போவோம் போவோம். ஆனால் இங்கே இந்த கொச்சினில் என்னென்னா எனக்கு பிடிச்ச ஒன்று என்னென்னா, பயங்கரமான ஒரு பில்டிங் கட்டியிருப்பாங்க. அதில் வந்து ஹெலிகாப்டர்லாம் வந்து அந்த ஹெலிபேட்னு சொல்கிறது இல்லையா, அது வந்து நிப்பாட்டுற மாதிரி வசதிலாம் வச்சுருப்பாங்க. 5 star hotel, 7 star hotel, இதெல்லாம் வந்து இங்கே பயங்கரமாக இருக்கும். அது எப்படி ஒரு கேரளா அந்த மாநிலத்தில் இவ்வளோ ஒரு இதெல்லாம் கிடைக்குதுன்றது பெரிய ஆச்சரியம்தான். ஸோ நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் வச்சு அது மேலே ஹெலிகாப்டர் இறங்குற மாதிரி வசதி வச்சுருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஆனால் நான் ஒரு 2 இடத்துல பார்த்துட்டேன், கொச்சின்லேயும் சரி, நான் அந்த ரீசெண்டாக ஒரு பருந்து பறக்கிற இடத்துல போனோம்ல, அந்த இடத்துலையும் அந்த இடம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு வியப்பு கூடிய விஷயந்தான். பரவாயில்ல, அவங்க கூட டெவலப் ஆகிட்டு தான் இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு இன்னமும் டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, கொச்சின்ல இந்த ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்துருப்பீங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குப்பைகளோட தான் இருக்குது. மற்றபடி இந்த ஃபோட்டோ ஷூட்டில் இருந்தால் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டில் அப்படியே சன்ரைஸ் மறையிற மாதிரி பயங்கரமாக இது கொடுப்பாங்க. ரியாலிட்டிலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ரியாலிட்டி காமிக்கிறக்காண்டி தான் அந்த சூட்டே காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக இருக்கும், குப்பைக்குள்ள போகிற மாதிரி தான் இருக்கும். சரி ஓகே, இருந்தாலும் நம்ம வந்தது வந்துட்டோம். அந்த இதில் ஏறி அப்படியே நம்ம ஒரு ட்ராவல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களோடு சேர்ந்து அப்படியே ஏறி அப்படியே உள்ளே போயிட்டு எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்ட்டு பேரந்தான் பேசணும், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் இதில் எனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னா, இது வந்து 10 ரூபா, வெறும் 10 ரூபா கொடுத்து நம்ம பைக்கை ஏற்றி இங்கேருந்து அக்கறைக்கு வரைக்கும் விடுவாங்க. சரிங்களா? நான் இதுக்கு முன்னாடி நிறையா டைம் 2 டைம் கொச்சின் போயிட்டேன். இங்கே வந்துக்கிட்டு இந்த போட்டுக்கார வந்து ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபான்ற மாதிரி கேட்டாங்க. அது எனக்கு ஒரு சங்கடமாக இருந்துச்சுட்டே, நாங்கள் வெறும் 10 ரூபான்ற கொடுப்போம், இந்த இடத்துல எங்களை ட்ராவல் பண்ணி பைக்கோடு சேர்த்து எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. மனுஷாளுக்கு காசு இல்லை, வெறும் அந்த பைக்கு ஏறுறதுக்கு மட்டும்தான் 10 ரூபா, மற்றபடி ஃப்ரீ தான். நான் அதை சொன்னவும் கேட்கல. சரி ஓகே பரவாயில்ல, நம்ம இதை போயிடுவோம், வந்துட்டோம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஸோ ரொம்பலாம் பேரம் பேசாமல் போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க தாட்டில் இருந்துச்சு. சரி ஓகே உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. ஸோ போய் முடிச்சு அதெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம wonderla ட்ரிப்பு பிளான் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துக்கு மெயினாக போகணும். ஸோ ஒரு பஸ்ஸில் தான் போனோம், எல்லாமே பஸ்ஸில் தான் போய்க்கிருக்கோம். இது வரைக்கும் பைக்கில் போன ஆள். ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தோம். ஸோ சைடு வியூலாம் பார்த்தா பயங்கரமாக ரொம்ப அட்ராக்டிவாக வச்சுருக்காங்க. அதனால தான் நிறையா பேர் இந்த இடத்துக்கு வராங்களோ என்னமோ. ஸோ அதனால தான், அதான் உண்மை. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து ஒரு இயற்கை காட்சிக்குள்ளேயே இருக்கிற மாதிரியே வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு நல்லதானே. ஓகே, ஓரளவுக்கு உள்ளே வந்து பஸ்ஸுக்கு வந்துட்டோம். இன்னுமே வந்து என்ட்ரன்ஸில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே ஒரு பிளான் கிடைக்கும். ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொச்சின் வந்தால் wonderla பார்க்காம போயிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ அட்வென்ச்சர் வந்து நிறையா இருக்குது. அதனால் வந்தால் கண்டிப்பாக அதை அனுபவிச்சுட்டு அப்புறம் அடுத்ததுக்கு போங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் நான் கொச்சின் வந்துட்டு என்ன அனுபவிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பைக்கை வச்சுக்கிட்டு அந்த கடலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறது ஒன்று, ரெண்டாவது பில்டிங்லாம் சூப்பராக இருக்கும், மூணாவது பீச்சு பார்த்துருக்கேன், அவ்வளோதான். மூணோட இன்றைக்கி தான் வந்து wonderla பா ஐயாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூவோடு பார்த்தோம்னா செம்மையான க்ரௌடு. சாதா க்ரௌடுலாம் இல்லைங்க, சரியான க்ரௌடு. ஏன்னா இந்த சீசன் கரெக்டாக வர்ற டைம் போலக்கு. சரி வரட்டும். ஆனால் இதில் வந்து என்னென்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வந்தால் டிஸ்கவுண்ட் அதிகங்க. டிஸ்கவுண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கம்மி. நம்ம நார்மலாக போனோம்னா அந்த 25 வயசை விட்டு தாண்டிட்டாலே நமக்கு ஒரு ஆப் வச்சுறாங்க. என்ன காரணம்னா அதுக்கேற்ற மாதிரி காசு கூடுதல் தான். எவ்வளோ அமௌண்ட்டு என்ன வரும், அதுக்கு என்ன ஆஃபர்லாம் பண்ணால் கரெக்டாக வருன்றதை என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் கொடுக்குறேன். அப்போ தான் நீங்கள் வந்து அதை தெளிவாக பார்த்து எவ்வளோ வரும் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இதில் நான் வந்து அமௌண்ட் சொல்ல விரும்பலை. வேணும்னா என்னோடய தமிழ்லைனில் வேணால் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அப்படியே சுற்றி பார்த்தோம்னா எல்லோரும் அப்படியே ரைடு பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு ஒரு கையில் ஒரு வாட்ச் மாதிரி ஒன்று கட்டி விட்ருவாங்க. அது கட்டினதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா வந்து நம்ம ரசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. சரிங்களா? ஓகே, அப்படியே நடந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தனும் வித்தியாச வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வாந்தி வராமல் இருந்தால் சரிதாண்டா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ரைடு. இங்கே பாருங்க, ஒரு ராட்டினத்தை கீழே இருந்து பார்த்துருப்பீங்க என்ன. ஆனால் கொச்சினில் மட்டும்தான் ஒரு கட்டடத்துக்கு மேலே ராட்டினத்தமே கட்டியிருக்கான். ஏன்னா அந்த ராட்டினத்துக்கு மேலே உச்ச கட்டத்துக்கு போகும்போது மொத்த சிட்டியுமே அப்படியே அழகாக தெரியுங்க. ஸோ அதுக்காண்டியே அப்படியே கட்டி வச்சுருக்கான். இங்கே பாருங்க என்ன மாதிரி வச்சுருக்கேன் பாருங்க. ஐயோ, இன்னைக்கு நம்மளை வந்து பயங்கரமான அட்வென்ச்சருக்குள்ள கூட்டி போயிட்டேன் ஓப்பனாக சொல்லணும்னா. ஓகே, எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிக்கிருக்கோம்.
எதுக்குன்னா அடுத்த அட்வான்ஸ் ரைடுக்காண்டி எல்லோரும் வெயிட்டிங். ஓகே, நாங்களும் அப்படியே சுற்றி சுற்றி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த கோயிலில் உள்ளது மாதிரியே பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு அந்த சூர்யா படம் நான் தான் வருது. அந்த மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் லாக் ஆயிரும், அப்புறம் நம்ம அப்படியே ஒரே போக்காக போகிற வேண்டியதாக நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இது ஒரு வீடியோ எடுப்போம், அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிட்டிங்லேயே இருந்துச்சு. 1 2 3ன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரைடு ஸ்டார்ட் பண்ணுவாங்க பாருங்க. ஸ்டார்டிங்கில் மெதுவாக போகிற மாதிரி தாங்க தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் போவாங்க பாருங்க ஒரு ஸ்பீடு, நம்மளை அப்படியே பதற விட்டுருவாங்க. சாதாரண ஸ்பீடெலாம் இல்லை, ரோட்டில் ஓட்டுற விட பயங்கரமான ஸ்பீடு. டிடி ஃபாசன் மேலே கேஸு போகிறீங்களா டேய், இவங்கெல்லாம் பாடுறா என்ன ஸ்பீடில் போகிறாங்கன்னு டேய், அவ்வளோ ஒரு பயமுறுத்தி லைட்டாக பேக்கில் போகிற மாதிரி தெரியும். பாருங்க ஒரு ஸ்பீடை மட்டும், நீங்களே மிரண்டு போயிடுவீங்க. டிடிஎஃப் வாசன் மேலே கேஸு போடுறீங்க, ஆனால் இங்கே பாருங்க இங்கே என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ விட்றா பாப்பா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் நான் ஃப்ரெண்டு கூட சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ விட்றா பாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ஒரு ஸ்பீடு வரும் பாருங்க, ஒரு கண் இமைக்கிற நேரத்தில் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடுங்க. I am waiting அந்த ஸ்பீடுக்காக. இப்போ எல்லாருமே அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, என்னடா எந்த ஸ்பீடில் வரும்டா அப்படின்ற மாதிரி. பார்த்தீங்களா ஒரு செகண்ட் தானே பார்த்தீங்களா, அவ்வளோதான் போயிட்டான், முடிஞ்சிச்சு. இப்போ இதுலலாம் போகும்போது யோசிச்சு பாருங்க, இதில் தான் நான் நிற்கிறேன், அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. என்னடா பண்ணுறிய, வாந்தி வருதா? சில பேரை வாந்தி எடுத்துட்டாங்க, அந்த இடத்துல வாந்தி எடுத்து நார் அடிச்சிட்டாங்க. ஏன்னா இப்படிலாம் சுற்றினா நாங்கள் என்னடா பண்ணுறது, எங்கள் வயிற்றுலேருந்து இருக்கிற எல்லாமே போயிடும். சொல்லப்போனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சாப்பிடாம வர்றது பெஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை குடிச்சிட்டு தேவையான அளவு சாப்பிடுவாங்க. அதிகமாக சாப்பிட்லாம் வந்துடாதீங்க. இதிலெல்லாம் கூட்டி போகும்போது ஐயையோ யோசிச்சு பாருங்கள், நீங்களே இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள், நம்மளை அப்படியே கதி கலங்க வச்சுருவாங்க. ஸ்டொமக்கே மேலே தூக்கி வச்சுருவாங்க. போய் இருக்கிற எல்லா லிக்யூடும் சாப்பிட்ட எல்லா பொருளும் வாங்கி வந்துருங்க, அந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஓகே, இதுக்கப்புறம் சரி நார்மல் ஆகிட்டோம், ஓகே இதுவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா என்னங்க சிருட்டுன்னு தூக்குறேன், டப்பு நிப்பாட்டுறேன், கொஞ்ச நேரம் ஒரு அளவை விட்டுட்டு ஏதோ ஒரு மூமெண்ட் பண்ணுறேன். பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள கிளாக் மாதிரியே அது அழகாக சுற்றுதுங்க. அதில் போகும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம வந்து இந்த பூமியை சுற்றுறோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஃபீலிங்கில் நல்லா இருந்துச்சு. ஆனால் இதை பார்க்கும்போது உங்களுக்கே தோணும், அப்படியே நம்ம என்னமோ ஒரு இந்த பூமியை நம்ம மட்டும்தான் சுற்றுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜினேஷனை பண்ணியிருக்கான். சூப்பராக தான் பண்ணியிருக்கான் ஒருத்து. ரெண்டாவது இது ஒரிஜினல் யானை இல்லை, ஆனாலும் அதை காட்டுறதுக்காக ஒரு செட்டப்பில் ரெடி பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு க்ரியேட்டிவிட்டி வேறு ஒன்றும் இல்லை, சூப்பராக இருந்துச்சு. இது வந்து எனக்கு ஒருத்துன்னு சொல்லலாம் இந்த ரைடில். அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது.
ஆனாலுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக மைல்டாக ஸ்மூத்தாக ஆரம்பிக்கிறேன். என்ன ஸ்மூத்தாக ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். நமக்கு வந்து தலையே சுற்றுற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துருச்சு. அதான் உண்மை. ஸ்டார்டிங்கில் பண்ணுறதெல்லாம் வேறு. நம்ம நினப்போம் ஸ்டார்டிங் இவ்வளோதான் ஸ்பீடாக அப்படின்னு நினப்போம். போக போக ஏற்றும் போது நமக்கு ஒரு பயத்தை கொடுத்துரும். திடீர்னு ஒன்று தூக்கும், ஒன்று இறங்கும். டேய் என்னடா பண்ணிக்கிருக்கிய, டேய் எங்களுக்கு விடுங்கடா சாமி, ஐயா சாமி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் சூப்பராக என்ஜாய் பண்ண அந்த ரைடை. ஓகே, இது வந்து ஓரளவுக்கு அட்வென்ச்சர்ஸ்னே சொல்லிடலாம். இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் வந்து ரொம்ப, இது வந்து ஓரளவுக்கு நார்மல் ஓகேங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்த ரைடு பார்த்தீங்கன்னா இது என்னன்னு சொல்லலாம், சொல்லப்போனால் சாங்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டேன். நம்மளோட தமிழ் சாங் நான் இங்கேயும் போய் விடுவேனான்னு நினைக்கிறீங்களா? தமிழ் சாங் கேட்டு வாங்கினேன். ஏ போடுறா என் தமிழ் சாங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையிலையும் அந்த கொட்டுற டிஜே அந்த லைட்டு வெறித்தனம் டான்ஸை அள்ளி கொட்டி எரிஞ்சிட்டு பா அப்படியே அப்படி தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒர்க்கெல்லாம் பண்ணோம். இப்போ வந்து ரீசெண்டாக கொச்சியில் பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனால் டான்ஸுன்றது இயற்கை தான், ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்டெப்பு வரும். அது நமக்கு மட்டும்தான் வரும், மற்றவங்களுக்கு யாருக்குமே வராது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு சூப்பராக இருந்துச்சுங்க. இதெல்லாம் என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிக்கணும். ஸோ ஒவ்வொரு ரைடையும் முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே தனித்தனி எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு, ஒவ்வொன்றும் பயத்தை கொடுத்துச்சு, ஒவ்வொரு இடத்துல ஹாப்பினஸை கொடுத்துச்சு. சில பேரோட பேசும்போது அவங்களோட ஐக்யூ லெவல்லாம் வந்து இது பண்ண முடிச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 தலை நாகம் இருக்கிறது இன்னும் ப்ரூஃப் கூட பண்ணலை. ஆனாலும் இன்னமும் வந்து நம்ம நம்பிக்கிட்டே இருக்கும் 5 தலை நாகம் இருக்குது அப்படின்ற மாதிரி. அதுலேருந்து தண்ணி வர்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைய கூட்டி வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ பெஸ்ட்டாக இருக்கும் நம்புகிறேன். நீங்களும் வாங்க, ஸோ அனுபவிங்க, சூப்பராக இருக்கும். கடைசியாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அப்படியே கீழே இறங்குற மாதிரி ஒரு இது போகிறாங்க. இதில் வந்து மென்ஷன் பண்ணுற என்னென்னா, ரொம்ப வெயிட் இருந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நார்மல் வெயிட்டு எப்போ சொன்னோம்னா ஒரு 80 கிலோக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஓகே, போயிட்டு வரேன், பாய்.